மகாநதி சீரியல்ல இனி எபிசோட்ல கங்காவும் யமுனாவும் சேர்ந்து காவேரியை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம சாரதாவும் பாட்டியும் கங்காவையும் யமுனாவையும் சும்மா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாங்க. ஆமாண்டி, காவேரி தான் உங்களை பத்திலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கா, ஆனா நீங்க ரெண்டு பேரும் சுயநலவாதிங்க, உங்களுக்கு எது வேணாலும் நடக்கணும், உங்களுக்கு வேணும்னா அது நடந்தே தீரணும். ஆனா காவேரி அவளோட வாழ்க்கையை பத்தி கூட கவலைப்படாம உங்களுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்யறாள், அதனாலதான் நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் காவேரிக்கு எதுனா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இஷ்டமா இருந்தா இருங்க, இல்லைன்னா ஏந்திரிச்சு ஏதாச்சும் ஒரு மூளைக்கு போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால என்ன பேச முடியும், பேச முடியாது. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம காவேரியை பார்க்கறதுக்காக நம்ம மாமி வராங்க. மாமி ஒரு அல்வாவோட எடுத்துக்கிட்டு வராங்க. அல்வா எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு கொடுத்து மறுபடியும் காக்கா பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்களாட்டுக்கு. இப்ப நம்ம காவேரி எப்படியாச்சும் மாமியை விட்டு இந்த ரூமை காலி பண்ண சொல்லுவோம் விஜய, அப்படின்னா தானே வீட்டுக்கு வருவாரு அப்படிங்கிற மாதிரி பிளானா போடுறாங்க. ஆனா நம்ம மாமி வந்து பாத்தீங்கன்னா நான் எப்படி சொல்ல முடியும்ட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம விஜய் பாத்துறாப்புல. விஜய் பார்த்துட்டு வந்து என்ன நீ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் கங்கா யமுனாவுக்கு போன் போட்டு எப்படியாச்சும் இந்த வீட்டை வித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளானை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுங்க ரெண்டும் என்ன சதித்திட்டம் பேச போட போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த யமுனா வீட்டை வித்து அதுல வர்ற காசை கொண்டு போய் நிவீன்கிட்ட கொடுத்தா வாங்கிக்கிட்டு தன்னை ஏத்துக்குவார்னு தப்பு கணக்கு போட்டு வச்சிருக்கு. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காவேரியை விஜய் ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போறாராட்டுக்கு. அங்க வச்சு நான் தாத்தாவுக்கு இந்த மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், உங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன்னு, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. நீ எதுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த அப்படின்னு காவேரியை நம்ம விஜய் கேட்கிறாப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்ல வீட்டுக்கு போறாரா இல்ல இங்கேயே இருக்கிறாரான்னு.